இந்தியாவில் தீவிர வறுமை இல்லாத முதல் மாநிலமாக கேரளாவை அறிவிப்பது ஒரு புதிய சகாப்தம் என்று அம்மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் பெருமிதத்துடன் தெரிவித்தார். கேரள மாநிலம் உதயமான இந்த நன்னாளில் சட்டமன்றத்தில் வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பை வெளியிடுவதாகவும் இதன் மூலம் கேரளா புதிய மைல்கல்லை எட்டியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்றவுடன் கூடிய முதல் அமைச்சரவை கூட்டத்தில் இதுகுறித்து முக்கிய முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளில் இதுவும் ஒன்று என்றும் பினராயி விஜயன் தெரிவித்தார். சபரிமலை கோவிலில் தங்கம் திருடப்பட்ட வழக்கு தொடர்பாக முக்கிய ஆவணங்களை சிறப்பு புலனாய்வு குழு கைப்பற்றியுள்ளது. சபரிமலை கோவிலில் பதிக்கப்பட்டுள்ள தங்கத் தகடுகளில் இருந்து தங்கம் திருடப்பட்டது தொடர்பான வழக்கில் இரண்டு பேர் சமீபத்தில் கைதாகினர். இந்நிலையில் இந்த வழக்கில் இருபத்தி ஏழு வருடங்களுக்கு முன் பதிக்கப்பட்ட தங்கத் தகடுகள் தொடர்பான ஆவணங்களை சிறப்பு புலனாய்வு குழு பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகிறது. பல்வேறு காரணங்களை கூறி ஆவணங்களை ஒப்படைக்க தேவசம் போர்டு மறுத்தது குறிப்பிடத்தக்கது. சபரிமலையில் மண்டல பூஜையை ஒட்டி பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கான ஆன்லைன் முன்பதிவு இன்று தொடங்குகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் வரும் பதினேழாம் தேதி மண்டல பூஜை தொடங்குகிறது. இதற்காக வரும் பதினாறாம் தேதி கோவில் நடை திறக்கப்பட உள்ளது. இந்நிலையில் மண்டல பூஜை தரிசனத்திற்கான ஆன்லைன் முன்பதிவு இன்று மாலை ஐந்து மணிக்கு தொடங்குகிறது. இணையதளத்தில் தரிசனத்திற்கு பக்தர்கள் முன்பதிவு செய்யலாம் என்று திருவிதாங்கூர் தேவசம் போர்டு கூறியுள்ளது. மகாராஷ்டிர நவநிர்மாண் சேனா தலைவர் ராஜ் தாக்கரே மும்பையில் புறநகர் ரயிலில் பயணம் செய்தார். வாக்கு திருட்டு விவகாரம் தொடர்பாக மகா விகாஸ் அகாதி கூட்டணி சார்பில் நடைபெறும் போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பொதுமக்களுடன் உள்ளூர் ரயிலில் ராஜ் தாக்கரே பயணித்தார்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.